இந்த சட்டம் வந்து முழுமையாக அமலுக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்தியா வந்து ஒரு அணுக்கழிவுகள் இருக்கக்கூடிய காடாக மாறும். அதுதான் நான் இதுல மிகப்பெரிய ஆபத்தா வந்து பார்க்கிறேன். பாஜக தலைமையிலான இந்த அரசனுடைய செயல்பாடு என்ன பண்ணிருக்குன்னா, ஒரு பகுதி 1% மக்களிடம் மட்டுமே அதிகமான வளம் போய் சேருகின்ற வகையில் அவங்களோட செயல்பாடு இருக்கு. இந்த சட்டம் நிறைவேற்றுவதற்கு கொஞ்ச நாளுக்கு முன்பாக தான் அதானி வந்து நியூக்ளியர் இண்டஸ்ட்ரி ஆரம்பிப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடுறாரு. 100% ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அலோவ் பண்றாங்க. சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும், ஒன்றிய அரசாங்கம் தான் கொடுக்கணும் சட்டம் சொல்லுது. அப்படின்னா என்னன்னா, மக்களுடைய வரிப்பணம் தான் கொடுக்கப்படும். அவங்களை பொறுத்த வரைக்கும் தேச பாதுகாப்பு அப்படிங்கிறது என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை தனியாரிடம் கொடுப்பது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அவ்வளவு ரியாக்டர்ஸ் வருது அப்படின்னா எவ்வளவு அணுக்கழிவுகள் வரும்னு யோசித்து பாருங்க. அந்த அணுக்கழிவுகள் என்ன செய்ய போறீங்க, எப்படி பாதுகாக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா?
வணக்கம்.
வணக்கம்.
இப்ப அணுசக்தி மசோதாவை மாநிலங்களவையில ஒப்புதல் வாங்கியிருக்காங்க. இப்ப மிகப்பெரிய மசோதா வந்து அணுசக்தி மசோதா. இதை வந்து தனியார் நிறுவனங்களுக்கு கொடுத்ததை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ரொம்ப ஒரு மோசமான நடவடிக்கையாக வந்து பார்க்கிறேன். அணுசக்தி துறை அப்படிங்கிறது ஒரு சாதாரண துறை அல்ல. நம்ம இப்போ 90களுக்கு பின்பாக வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய நிறைய துறைகள் வந்து தனியார் மயமாக்கிட்டு வராங்க. அதை நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆனா எல்லாத்தையும் விட ரொம்ப ஆபத்தானதாக இந்த போக்கை வந்து நம்ம பார்க்க வேண்டும். அணுசக்தி துறை அப்படிங்கிறது, அந்த அணு மின்சாரம் உற்பத்தி முறை அப்படிங்கிறது ரொம்ப ஒரு ஹசார்டஸான ஒரு ப்ராசஸ். அதுல இருந்து வரக்கூடிய அணு கழிவுகளை நம்ம என்ன செய்ய போறோம்னு இன்னைக்கு வரைக்கும் ஒரு தீர்வு இல்லை. அப்படி இருக்கும்போது இவ்வளவு ஒரு ஆபத்தான ஒரு தொழில்நுட்பத்தை வந்து தனியாரிடம் கொடுப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு ஆபத்தான பிரச்சனையா வந்து பார்க்கிறோம். ரெண்டாவது, அணுசக்தி துறையை விரிவாக்கம் செய்வதும் ஆபத்தான ஒரு போக்கு. ரெண்டு பிரச்சனையும் நமக்கு வந்து இருக்கு. இதுல வந்து இந்தியா வந்து இப்ப என்ன டார்கெட் வச்சிருக்காங்க என்னன்னு பாத்தீங்கன்னா, 2037ஆம் ஆண்டுக்குள்ளாக 100 கிகாவாட்ஸுக்கான அணுசக்தி துறையை உருவாக்குறது, அணுசக்தியை உருவாக்குவது அப்படின்னு சொல்லுது. அப்படின்னா 100 கிகாவாட்ஸ் அளவுக்கான ரியாக்டர்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க, புதிய புதிய அணு மின் நிலையங்களை கொண்டு வர போறாங்கன்னு அர்த்தம். ஒரு கிகாவாட் அப்படிங்கிறது 1000 மெகாவாட். கூடங்குளத்துல இருக்கிற மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா ஒரு ரியாக்டர், அது வந்து 1000 மெகாவாட். அப்ப அந்த மாதிரி நீங்க வந்து ஒரு 10 ரியாக்டர் வச்சீங்க அப்படின்னா தான் வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அப்போ எவ்வளவு ரியாக்டர்ஸ் வந்து கொண்டு வர போறாங்க அப்படின்னு. இப்ப இதுல இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ஸ்மால் மாடுலேட்டர் ரியாக்டர், குட்டியான ரியாக்டர்ஸ் தான் கொண்டு வர போறாங்க. அப்ப 100 மெகாவாட்ஸ்க்கான ரியாக்டர். அப்ப இந்தியாவெங்கும் அணு உலைகளா நிரம்பி கிடக்க போகிறது, அணு கழிவுகளாக நிரம்பி கிடக்க போகிறது. இந்த சட்டம் வந்து முழுமையாக அமலுக்கு வந்து நடைமுறைப்படுத்தப்பட்டால் இந்தியா வந்து ஒரு அணு கழிவுகள் இருக்கக்கூடிய காடாக மாறும். அதான் நான் இதுல மிகப்பெரிய ஆபத்தா வந்து பார்க்கிறேன்.
இப்ப அணு விபத்து நடந்தா லாபம் பெற்ற நிறுவனங்களுக்கு வந்து எந்தவித பொறுப்பும் இல்லைன்ட்டு சட்டம் சொல்லியிருக்காங்க. இதை எப்படி பாக்குறீங்க?
இந்த சட்டத்தை வந்து எதிர்ப்பதற்கான முக்கியமான காரணங்கள்ல அது ஒன்று. அதாவது என்னன்னா, இந்தியாவினுடைய வரலாறு நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். இந்தியாவுக்கான அணுசக்தி சார்ந்திருக்கக்கூடிய சட்டம் அப்படிங்கிறது 1962ல கொண்டு வந்தாங்க, அட்டாமிக் எனர்ஜி ஆக்ட். இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, எந்த ஒரு செயல்பாடாக இருந்தாலும், அணுசக்தி சார்ந்திருக்கக்கூடிய எந்த செயல்பாடாக இருந்தாலும் அது ஒன்றிய அரசாங்கத்துக்கு மட்டும்தான் செய்யும். சென்ட்ரல் கவர்மெண்ட் கிட்ட தான் அந்த பவர்ஸ் வந்து கொடுக்குறாங்க, வேற யாரும் பண்ண முடியாது. இப்ப அதை வந்து மாத்திடுறாங்க. அதை வந்து இப்ப வந்து பிரைவேட் அலோவ் பண்றாங்க. எதுல அலோவ் பண்றாங்க? அணுசக்தியை இயக்குவதில் மட்டுமல்ல, ரியாக்டர்ஸை நீங்க ஓன் பண்ணி ரன் பண்றது மட்டுமல்ல, அணு கதிரியக்க தன்மை இருக்கக்கூடிய அட்டாமிக் மினரல்ஸை மைன் பண்ணி எடுக்கிறதுலயும் நம்ம குவாரி கொடுக்குறோம் இல்லைங்களா, மணல் அள்ளுவதற்காகவும் பிற கிரானைட் அள்ளுவதற்கு, அந்த மாதிரி அணுசக்தியை வெளியேற்றக்கூடிய தோரியமாக இருக்கட்டும், உரேனியமாக இருக்கட்டும், அவையும் வெட்டி எடுப்பதற்கு தனியார்கிட்ட வந்து கொடுக்குறாங்க.
ம்.
சரிங்களா? அப்ப இதனோட அடுத்த நடவடிக்கை பார்க்கும்போது 2010ல அணுசக்தி துறையினுடைய விரிவாக்கம் வருகின்ற போது கடுமையான எதிர்ப்பு இருந்துச்சு. இந்தியாவுக்கு அமெரிக்காவுக்கு ஒரு ஒப்பந்தம் உருவான போது இடதுசாரிகள் பயங்கர எதிர்ப்பு தெரிவிச்சாங்க.
ம்.
அதன் காரணமாக என்ன பண்ணாங்கன்னா, சப்ளையர்ஸ் லையபிலிட்டின்னு ஒரு புதிய சரத்து ஒண்ணு கொண்டு வந்தாங்க. அதாவது எந்த நாட்டிலிருந்தும் நம்ம ரியாக்டர் வாங்கணும்.
ம்.
இந்தியாவில் இருக்கக்கூடிய ரியாக்டர்ஸ் எல்லாமே வெளிநாடுல வாங்கினதுதான். நாம இன்னும் ரியாக்டர் செய்யற உற்பத்தி பண்ண ஆரம்பிக்கல. வெளிநாடுகள்ல இருந்து தான் நம்ம அணு சக்தி சார்ந்து இருக்கக்கூடிய ரியாக்டர்ஸ் வந்து வாங்குறோம். அப்ப அந்த அணு உலையை வாங்குகின்ற போது அந்த அணு உலையில் ஒரு விபத்து நேர்ந்தால், செர்னோபில் நடந்தது போலவோ புகுஷிமா நடந்தது போலவோ ஒரு விபத்து நேர்ந்தால் யார் அந்த ரியாக்டர் கொடுக்குறாங்களோ அவங்க பொறுப்பேற்க வேண்டும். ஏன்னா போபால் விஷவாயு இன்சிடென்ட் நாம வந்து பார்த்தோம். அந்த டவ் கெமிக்கல்ஸ் கடைசி வரைக்கும் பெரிய அளவுக்கு நஷ்டஈடு கொடுக்கவே இல்லை, அதுல யாருமே தண்டிக்க விடவே இல்லை. அப்போ இதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அந்த கம்பெனி பொறுப்பேற்கணும் அப்படிங்கிற வகையில தான் 2010ஆம் ஆண்டு civil liability for nuclear damages ஆக்ட்னு ஒண்ணு கொண்டு வந்தாங்க. இந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, எந்த நாட்டிலிருந்தும் நம்ம ரியாக்டர் வாங்குறோமோ, எந்த கம்பெனிட்டு இருந்து ரியாக்டர் வாங்குறோமோ, ஒரு விபத்து நேர்ந்தால் அவர்கள் பொறுப்பேற்க வேண்டும் அப்படிங்கிற ஒப்பந்தத்தின் அடிப்படையில தான் நீங்க அவங்க ரியாக்டரே வாங்கணுங்கிறது சட்டம் சொல்லுச்சு.
ம்.
இப்ப அதை எடுத்துட்டாங்க. இப்ப இந்த சட்டத்துல என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காட்ட இருந்தோ கனடாவிட்ட இருந்தோ அங்க இருக்க ஒரு கம்பெனி நீங்க ரியாக்டர் வாங்குறீங்க அப்படின்னா அவங்க இதுக்கு கண்டிப்பா லையபிள் அப்படின்னு நீங்க ஒப்பந்தம் போட வேண்டிய தேவையில்லை, விருப்பப்பட்டா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுறலாம்னு சொல்லிட்டாங்க. அப்ப என்னன்னா அவங்களுக்கு லையபிலிட்டி கிடையாது. அதுதான் நீங்க சொல்றீங்க, ரைட் டு ரீகோர்ஸ் அப்படிங்கிறது அது வந்து எடுத்துடுறாங்க அந்த இது போயிட்டு. ரெண்டாவதா இருக்கும் போது சரி, இந்தியாவில இப்ப அதானி தான் இதை எடுத்து செய்ய போறாரு, அதானிக்காக தான் இதை அறிவிச்சிருக்கிறதா காங்கிரஸ் கட்சி குற்றச்சாட்டு படிச்சிருக்காங்க.
ம்.
நாங்களும் அப்படிதான் பாக்குறோம். ஏன் அப்படின்னா இந்த சட்டம் நிறைவேற்றுவதற்கு கொஞ்ச நாளுக்கு முன்பாக தான் அதானி வந்து நியூக்ளியர் இண்டஸ்ட்ரி ஆரம்பிப்பதற்கான அறிவிப்பு வந்து வெளியிடுறாரு. உத்தரப்பிரதேசத்துல ஒரு நியூக்ளியர் இண்டஸ்ட்ரி கொண்டு வருவாரு அப்படிங்கிற ஒரு கருத்துமே வந்து செய்தித்தாள்ல வெளியே இருக்கு. அப்போ அதானிக்காக கொண்டு வரப்பட்ட திட்டம் நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம். இப்போ சரி, அதானி இதுல வந்து பொறுப்பேற்பாரா ஒரு விபத்து நேர்ந்தா அப்படின்னு பாத்தீங்கன்னா அவரும் பொறுப்பேற்க மாட்டார். ஏன் அப்படின்னா இந்த சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒரு அணு உலை விபத்து நேர்ந்தால் எந்த அளவுக்கு பயங்கரமான விபத்தாக இருந்தாலும் அதில் ஆபரேட்டருடைய ரோல் என்னவா இருக்கும், அவங்களுக்கு எவ்வளவு லையபிலிட்டின்னா, அவர்கள் 150 மெகாவாட்டுக்கான ரியாக்டர்ஸ் ரன் பண்றாங்கன்னு வைங்களேன், 100 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டம் கொடுத்தா போதும். அதுக்கு அதிகமான கொஞ்சம் மெகாவாட் ரன் பண்றாங்க அப்படின்னா 300 கோடி ரூபாய், அதுக்கு அதிகமான ரியாக்டர்ஸ் ரன் பண்றாங்கன்னா 3000 கோடி ரூபாய். அப்ப அட் the most என்னன்னா 3000 கோடி ரூபாய் அளவுக்கு நஷ்டீடு கொடுத்தா மட்டும் போதும். நீங்க புகுஷிமாலையும் இல்ல செர்னோபில் நடந்த ஒரு விபத்தை வந்து எப்படி கணக்கீடு செய்வீங்க? போபால் விஷவாயு ஒரு விபத்தை நீங்க எப்படி கணக்கீடு செய்வீங்க? அந்த இழப்பீடு தொகை இவ்வளவுக்குள்ளதான் வரும்னு எப்படி சொல்லுவீங்க? அப்ப இங்க என்ன சொல்றாங்கன்னா, எவ்வளவு பேர் இறந்து போனாலும் சரி, எவ்வளவு பாதிப்பு நேர்ந்தாலும் சரி, அந்த பிரைவேட் கம்பெனிஸ் வந்து 100 கோடி ரூபாயில இருந்துட்டு 3000 கோடி ரூபாய்க்குள்ள கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்றாங்க. சொன்னதோடு மட்டும் இல்லாம அதுக்கு நீங்க இன்சூரன்ஸும் கிளைம் பண்ணலாம் அப்படின்னு அதுக்கான சட்டத்தை கொண்டு வந்துட்டாங்க. நியூக்ளியர் இன்சூரன்ஸ் அமெண்ட்மெண்ட் ஆக்ட் கொண்டு வந்திருக்காங்க. அதன்படி வந்து பாத்தீங்கன்னா 100% ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அலோவ் பண்றாங்க. அப்ப என்ன பண்ணுவாங்கன்னா, வெளிநாட்டு கம்பெனில இருந்து நீங்க அந்த ரியாக்டர் வாங்குறீங்க, அவரும் பொறுப்பேற்க மாட்டாரு.
ம். ம்.
உள்ளூர் இவர் ஆபரேட்டர் இருக்கார் இல்லையா, இவரும் நஷ்டீடு கொடுத்தாலும் அதை வந்து அவர் இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணிக்கலாம். மீதி இருக்கக்கூடிய செலவுக்கு யார் கொடுப்பாங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட் தான் கொடுக்கணும், ஒன்றிய அரசாங்கம் தான் கொடுக்கணும் சட்டம் சொல்லுது. அப்படின்னா என்னன்னா மக்களுடைய வரிப்பணம் தான் கொடுக்கப்படும். அப்போ சப்ளையருக்கும் பிரச்சனை கிடையாது, ஆபரேட்டருக்கும் பிரச்சனை கிடையாது. பாதிப்புக்குள்ளான மக்கள் நம்ம மக்களா இருக்க போறாங்க. அந்த பாதிப்புக்குள்ளான மக்களுக்கான ஏற்படக்கூடிய நஷ்டத்தையும் நம்ம மக்கள் தான் பொறுப்பேற்கணும். அப்போ இது எவ்வளவு ஒரு மோசமான சட்டம் அப்படிங்கிறது நம்ம இருந்து புரிஞ்சுக்கணும்.
இப்ப இதுல மக்கள் பாதுகாப்புக்கு விவாதமே இல்லாம இந்த சட்டத்தை அவசர அவசரமா நிறைவேற்றத்துக்கு என்ன மாதிரியான காரணம் இருக்கு?
நான் முன்னாடி குறிப்பிட்டது போல இது வந்து ஒரு பிசினஸ் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னா, அதாவது அதானி இதுல ரெடியா இருக்காங்க, அவங்களுக்காக பண்ணணும்.
ம்.
ரெண்டு விஷயம் நகர்ந்துச்சு.
ம்.
இந்த வருடத்தினுடைய பினான்சியல் பட்ஜெட் தாக்கல் செய்யும் போது நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி அணுசக்தி துறையில மிகப்பெரிய ஒரு பாய்ச்சலை நாம வந்து பண்ண போறோம், விக்சித் பாரத்தை உருவாக்குவதற்காக, அதற்காக atomic energy act as well as nuclear liability act ரெண்டுத்தையும் மாத்த போறோம்னு சொன்னாங்க.
ம். ம்.
அப்படி சொன்ன சில காலகட்டத்துக்குள்ள ஸ்மால் மாடுலேட் ரியாக்டர்ஸ்னா என்ன அப்படின்னு பப்ளிக் இன்ஃபர்மேஷன் பியூரோல இருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. அந்த காலகட்டத்திலே இதுல சார்ந்து இருக்கக்கூடிய சந்தை அப்படிங்கிறது செயல்பட ஆரம்பிச்சிட்டாங்க. இப்ப இதெல்லாம் உருவாக்கிட்டு தான் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு அர்த்தம். எப்படி இந்த பில் நிறைவேற்றுவதற்கு கொஞ்ச நாளுக்கு முன்னாடி அதானி இதை அறிவிக்கிறார் அப்படிங்கிற கேள்வியை வந்து காங்கிரஸை சார்ந்து கூட எம்பி அவர்கள் கேட்கிறாங்க.
ம்.
நாடாளுமன்றத்திலே வந்து இவர்களுக்காக கொண்டு வரீங்கன்னு சொல்றாங்க. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்ட 2 நாள்ல அமெரிக்கா வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் டிஃபென்ஸ் ஆத்தரைசேஷன் ஆக்ட்னு ஒரு ஆக்ட் கொண்டு வராங்க. அதன்படி வந்து இந்தியாவுக்கு ரியாக்டர் விற்பதற்கான அங்கீகாரம் வழங்கப்படுகிறது. அப்ப என்னன்னா ஏற்கனவே பேசி வச்ச மாதிரி இருக்கு. அப்ப வெளிநாட்டு கம்பெனிகளோட நலன்களுக்காகவும் உள்நாட்டு கம்பெனிகளோட நலனுக்காகவும் இந்த சட்டம் அவசர கதியில் கொண்டு வந்திருக்காங்க. அதனாலதான் எதிர்கட்சியினுடைய கடுமையான எதிர்ப்புக்கு மீறாக இந்த சட்டம் வந்து நிறைவேற்றப்பட்டுள்ளது இரண்டு அவைகளில்.
இப்ப இந்தியாவோட பலம்னு தோரியம் சொல்லப்படுது. இப்ப தனியாரோட நிறுவனங்கள் யுரேனியம் முன்னிறுத்துறத இதை நம்ம எப்படி பார்க்கலாம்?
இந்தியாவோட பலம் தோரியம் ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா தோரிய பேஸ்ட் ரியாக்டர் அப்படிங்கிறது வெற்றிகரமா இந்தியாவில செயல்படுத்த முடியல.
ம்.
உலகத்துல எந்த நாடுமே செயல்படுத்தல.
ம்.
தோரியத்தை வந்து அணு உலையில ஒரு ஃபியூலா பயன்படுத்துறது ரொம்ப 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 கஷ்டமான ஒரு செயல்பாடு. அதை எளிமையா செஞ்சிட முடியாது. அதுக்கான சயின்ஸ் இன்னும் வளரல.
ம்.
ஸோ அதுக்கான டெக்னாலஜி இன்னும் வளரல. ஸோ ஏன்னா தோரியத்தை வந்து நீங்க ரியாக்டர்ல பயன்படுத்துகின்ற அளவுக்கு அதை என்ரிச் பண்ணணும். அது வந்துட்டு அதனுடைய கனிமத்தை வந்து மாற்றி அமைக்கணும் அந்த தன்மையை. அது ரொம்ப ஹைலி ரேடியாக்டிவான ப்ராசஸ். அதனால தோரியம் பேஸ்ட் ரியாக்டர் அப்படிங்கிறது இன்னும் செயல்பாட்டுக்கே வரவில்லை. ஆனால் நம்ம இந்திய அணுசக்தி துறை என்ன சொல்லிட்டு இருக்குன்னா, தோரியம் பேஸ்ட் ரியாக்டர் நாங்க கொண்டு வருவோம் கொண்டு வருவோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரொம்ப காலமா சொல்லிட்டு இருக்காங்க, ரைட்டுங்களா? அது ஒரு இது. இந்தியாவுல இந்த கனிமம் அதிகமா கிடைக்கிறதுனால இது செய்யறோம் அப்படின்னு சொல்றாங்க, அவ்வளவுதான். ஆனா இன்னும் சக்சீட் ஆகல. அதே நேரத்துல நம்ம யுரேனியமும் கிடைக்குது. ஜாதுகுடா அப்படிங்கிற இடத்துல நமக்கு வந்து யுரேனியம் வந்து கிடைக்குது. அங்கேயே அதை வந்து வெட்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ இந்த உரேனியம் மட்டுமே நம்மளுடைய இந்தியாவில இருக்கிற ரியாக்டர்ஸ்க்கு போதுமானதா இருக்குன்னா இல்ல, வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ண வேண்டிய தேவை இருக்கு. இப்ப கூடங்குளத்தை பொறுத்த வரைக்கும் ரஷ்யா தரப்பு. இப்ப புத்தின் வந்துட்டு போனது கூட கூடங்குளம் அணு உலை 3க்கான ஃபியூலை வந்து நான் கொடுத்துட்டு போயிருக்கேன்.
அப்படின்னு அவர் சொல்லிட்டு போனார். 2 அங்க நிரப்பப்பட்டுள்ளது அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ இந்த உரேனியத்தை பொறுத்தவரை வெளிநாடுகளை நம்பிதான் நம்ம இருக்கிறோம். ஸோ அப்போ ரியாக்டர்ஸும் நம்ம வெளிநாடுகளில் தான் வந்தாகணும். இதுக்கான ஃபியூலும் நம்ம வெளிநாடுகளில் இருந்து தான் வந்து வேண்டியிருக்கும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய யுரேனியம் போதுமானதாக இல்லை. அப்போ நமக்கு இதுக்கான ரெண்டு விஷயமே வெளிநாடுகள் நம்பிதான் இருக்க வேண்டியது இருக்கு. ஸோ இந்த வர்த்தகம் இதுக்குள்ளாக இருக்க.
இப்ப தேசிய பாதுகாப்பு 2047 வளர்ச்சி திட்டம் அப்படின்னு பேசுற ஒன்றிய பாஜக அரசு இந்த மாதிரி முக்கியமான அணு நிலை வந்து விட்டு கொடுக்கறது, தனியார் நிறுவனங்களுக்கு கொடுக்கறத நம்ம எப்படி பார்க்கலாம்?
அவங்களை பொறுத்த வரைக்கும் தேச பாதுகாப்பு அப்படிங்கிறது என்னன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய இயற்கை வளங்களை தனியாரிடம் கொடுப்பது அப்படின்னு அவங்க நினைக்கிறாங்க. அப்படிதான் அவங்க சொல்றாங்க. ஒரு பக்கத்துல தேசிய பாதுகாப்பு, தேசத்தை நாங்க தான் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேசத்தில் இருக்கக்கூடிய எல்லா இயற்கை வளங்களையும் தனியாரிடம் கொடுப்பது, குறிப்பாக அதானி அம்பானியிடம் கொடுப்பது அப்படிங்கிறதா இருக்கு.
ம்.
தி வேர்ல்டு இன்இக்வாலிட்டி லேப் அப்படின்னு ஒரு ஆய்வகம் இருக்குன்னா அவங்க ஒரு ஆய்வறிக்கை வெளியிட்டிருக்காங்க. அந்த ஆய்வகம் என்ன சொல்லுதுன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய 1% மக்கள் 60% வெல்த்தை கண்ட்ரோல் பண்றாங்க.
ம்.
இந்த டிஸ்பாரிட்டி வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 20 ஆண்டுகள்ல ரொம்ப வேகமா அதிகரிச்சிருக்கு. அது கொரோனாக்கு பின்னாடி இது ரொம்ப அதிகரிச்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அப்ப என்னன்னா, பாஜக தலைமையிலான இந்த அரசனுடைய செயல்பாடு என்ன பண்ணிருக்குன்னா, ஒரு பகுதி 1% மக்களிடம் மட்டுமே அதிகமான வளம் போய் சேருகின்ற வகையில அவங்களுடைய செயல்பாடு இருக்கு.
ம். இப்ப இந்த சட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களோட கருத்து என்னவா இருக்கு?
இந்த சட்டம் கண்டிப்பா பின்வாங்கப்பட வேண்டிய சட்டம் அப்படிங்கிறத நம்ம வந்து பாக்குறோம்.
ம்.
நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்தியாவில் அணுசக்தி அப்படிங்கிறது நமக்கு தேவையில்லாது. இப்ப தற்போதைய இதுல வந்து பாத்தீங்கன்னா இன்ஸ்டால் கெப்பாசிட்டியில இருந்து பார்த்தாலும் கூட வந்துட்டு அணுசக்தியினுடைய உற்பத்தி எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 3% கீழாக தான் இருக்கு.
ம்.
ஒட்டுமொத்த இந்தியாவில் அணுசக்தி சார்ந்து இருக்கக்கூடிய மின்சார உற்பத்தி அப்படிங்கிறது 3% கீழாக தான் இருக்கு. அப்போ எக்ஸிஸ்டிங் அணு உலையில இருந்தே நமக்கு போதுமான மின்சாரம் கிடைக்கல. அப்போ புதிய புதிய அணு உலையை கொண்டு வர வேண்டிய தேவையில்லை. அப்படி புதிய அணு உலை கொண்டு வரீங்கன்னா கூடுதலா என்ன பிரச்சனை இருக்குன்னா, அதுல இருக்கக்கூடிய அணுக்கழிவுகளை நீங்க என்ன பண்ண போறீங்க?
ம்.
ஏற்கனவே இருக்கக்கூடிய கூடங்குளத்துல இருக்கக்கூடிய, கல்பாக்கத்துல இருக்கக்கூடிய அணு மின் நிலையங்களிலிருந்து வரக்கூடிய கழிவுகளை என்ன செய்ய போறது தீர்வு கிடையாது. 2013ஆம் ஆண்டு சுப்ரீம் கோர்ட் வந்து என்ன பண்ணாங்கன்னா, இந்தியாவில் இருக்கக்கூடிய அணுக்கழிவுகளை முறையாக மேலாண்மை செய்வதற்காக பிரத்யேகமான ஒரு அமைப்பு உருவாக்கணும். டிஜிஆர் சொல்லக்கூடிய டீப் ஜியாலஜிக்கல் ரெஸ்பிரேட்டர் உருவாக்கணுங்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரி ஆழ்கிணறு தோண்டி அதற்குள்ளாக இவற்றை புதைத்து வைக்க வேண்டும் அப்படின்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
2013 சொன்னாங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒன்றிய அரசாங்கத்தினாலையும் அப்படி ஒரு இடத்தை கண்டறிய முடியல. அப்ப என்ன ஆகுதுன்னா, எங்க நியூக்ளியர் பிளான்ட் இருக்குதோ, எந்த சைட்ல இருக்குதோ, கூடங்குளமுடைய அணுக்கழிவு அங்கேதான் இருக்கு, கல்பாக்கத்தினுடைய அணுக்கழிவு அங்கேதான் இருக்குது. அப்ப இதை வந்து ஒண்ணும் பண்ண முடியாது.
ம்.
அப்ப பல லட்சம் கோடி வருடத்துக்கு அங்கே வச்சு பாதுகாக்கிற நிலைமை தான் இருக்கு. அப்ப ரெண்டு விதமான ஆபத்துகள் இருக்கு. அப்ப என்னன்னா, நீங்க இந்த மாதிரி ஸ்மால் ரியாக்டர்ஸ் வந்து அங்க கொண்டு வரீங்கன்னா, இந்தியாவெங்கும் 100 கிகாவாட்ஸுக்கான மின்சார உற்பத்தி திறன் கொண்டு இருக்கக்கூடிய அணு உலைகளை கொண்டு வரீங்க அப்படின்னா குறைஞ்சபட்சம் ஒரு 100 ரியாக்டர்ஸ் அங்கங்க எஸ்டாப்ளிஷ் பண்ணணும். அவ்வளவு ரியாக்டர்ஸ் வருது அப்படின்னா எவ்வளவு அணுக்கழிவுகள் வரும்னு யோசித்து பாருங்க. அந்த அணுக்கழிவுகள் என்ன செய்ய போறீங்க, எப்படி பாதுகாக்க போறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா? சோ அதுக்கெல்லாம் வழிவகுக்கிற வகையில தான் இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கு. அதனால இந்த சட்டம் அப்படிங்கிறது இது வந்து வெறுமனே மற்ற சட்டங்கள் போல அல்ல, இந்தியாவினுடைய ஒட்டுமொத்த இருத்தலையும் கேள்விக்குள்ளாக்குற ஒரு சட்டம்.
ம்.
அதனால கண்டிப்பா இந்த சட்டம் பின்வாங்கப்பட வேண்டும் அப்படிங்கிறத நம்மளுடைய பார்வையா இருக்கு.
உங்க கருத்திற்கும் நேரத்துக்கும் நன்றி.
நன்றி.